வார்த்தை வருது பார்த்தீங்களா? அந்த பறைனா என்ன? அந்த பறைனா என்ன? பறைனா அவனுக்கு அருள், நமக்கு வேண்டுதல். நமக்கு உண்டான வேண்டுதல்களை அவன் அளிக்க வேண்டும். அதான் பறை. அந்த பறையத்தான் எப்படியோ வந்து பிரே ஆக்கிட்டானுங்க. எப்படி இந்த பறையத்தான் எப்படி கத்துக்கிட்டாங்கன்னு தெரியலையே சாமி. அதை எப்படி கத்துக்கிட்டாத? நம்ம ஆட்சி செஞ்ச வந்தவன் ஆங்கிலத்தை தான் நமக்கு சொல்லி கொடுத்தான். ஆனா ஆங்கிலத்துக்குள்ள ஆண்டாள் பாசுரம் எப்படி புகுந்துச்சுன்னே தெரியலையே. நம்ம பறைன்னு தான் சொல்றோம், அவன் எப்படி பிரே அப்படின்றான்? பிரேன்னு எப்படி சொல்றான் அவன்? அந்த வார்த்தை எங்க இருந்து கண்டுபிடிச்சிருக்கான்? கண்டுபிடிங்க சாமிங்களா, கண்டுபிடிங்கம்மா, நீங்கெல்லாம் கண்டுபிடிங்க. அடியனுக்கு தோன்றதை சொல்றேன் என்ன. அதனால ஆண்டாள் பெருமாளை நோக்கி பிரே பண்றாள், பறை பண்றாள், பறை வேண்டுகிறாள், பறை வேண்டுகிறாள். என்ன இதுதான் ஆண்டாள் பாசுரம். வேதத்தின் வித்து. வேதம் எப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சப்தங்களையும் ஒடுக்கி அழகுபடுத்தி மாலை போல நம்முடைய ரிஷிகள் எல்லாமே ஆக்கி இருக்கிறார்கள் இந்த வேதத்தை. வேத ஒளிகள்னா என்னமோ ஒரு பாஷை, சம்ஸ்கிருத பாஷையை நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. உலகத்தில் இருக்கிற சப்தங்கள் எல்லாமே ஒன்றாக திரட்டி அர்த்தம் கூட்டி சந்தம் கூட்டி அதையெல்லாம் உலகத்திலே பரப்பியவர்கள் தான் நம்முடைய ரிஷிமார்கள் எல்லாமே. சாதாரண விஷயம் கிடையாது. இந்த உலக சிருஷ்டி அனைத்தையுமே இதில் அடக்கி இருக்கிறார்கள் அந்த வேதத்திலே. அதை வேதாந்தமாக்கி என்ன புராணங்கள் இதிகாசங்களாக்கி ஆண்டாள் பூமி பிராட்டி நமக்கெல்லாமே அனைத்தையும் சேர்த்து ஒரு வித்தாக ஒரு சின்ன ஒரு குவளையில வச்சு கொடுக்குற மாதிரி இந்த புஸ்தகத்தில் வச்சு இந்த முப்பது பாசுரத்துல எல்லாம் வாசிக்கிட்டு இருக்க அன்னைக்கு.